வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Aurora-வை வீக்கெண்ட் ஷோவில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு செஞ்சிருப்பாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Aurora-வை விஜய் சேதுபதி சார் வந்து வாண்டடாக வந்து கூப்பிட்டு லைக் அவங்கள வந்து ஏதாவது சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொன்ன மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. அதுக்கப்புறம் அனலைஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா எதுக்காக அது நடந்தது அப்படின்ற ஒரு கிளாரிட்டி வந்து எனக்கு கிடைச்சது. ஸோ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருந்த அரோரா வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய டைம் வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸை வந்து ப்ரொவோக் பண்ணுற மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லியிருப்பாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் வந்து லைக் பார்வதி வந்து அந்த பர்டிகுலர் வேலையை ரிசைன் பண்ணிட்டு போயிருப்பாங்க. அந்த பர்டிகுலர் விஷயத்துக்கு பிக் பாஸ் வந்து எந்த ஆக்ஷனும் எடுக்காமல் இருந்திருப்பாங்க. நிறைய டைம் வந்து பார்த்திங்கன்னா பார்வதி கிட்ட போயிட்டு நிறைய பேர் கன்வின்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ணுவாங்க. ஸ்டில் வந்து அவங்களுக்கு எந்த வித சொல்யூஷனுமே கிடைக்காது. And then super deluxe team எல்லாருமே சேர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா பிக் பாஸ் கிட்ட ஒரு ரெக்வஸ்ட்டும் வைப்பாங்க. பட் பிக் பாஸ் எதுவும் சொல்ல மாட்டார். ஸோ அந்த பர்டிகுலர் விஷயத்தில் அவங்க வந்து ஒரு வார்த்தை விட்டுருப்பாங்க. சூப்பர் டீலக்ஸ் ரூமில் உட்காந்துட்டு இருக்கும்போது அவர் வந்து ஒரு சொல்யூஷன் உடனே கொடுத்துட்டா அந்த பிரச்சனை அப்பயே சால்வ் ஆகிடும், எனக்கு கண்டென்ட் கிடைக்காது. அதனால் அவர் வந்து 30 நாள் கழிச்சு தான் அதுக்கு வந்து சொல்யூஷன் சொல்லுவார் அப்படின்ற மாதிரி வாயை விட்டுருப்பாங்க. ஸோ பிக் பாஸே வந்து பார்த்திங்க அப்படின்னா லைக் திட்டுற மாதிரின்றது சொல்கிறத விட அவர் அப்படி தான் பண்ணுவார், உடனே எல்லாம் சொல்யூஷன்லாம் கொடுக்க மாட்டார், அப்போ தானே கண்டென்ட் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி டேரெக்டாக வந்து சொல்லியிருப்பாங்க. லைவ்ல அது வந்து டெலிகாஸ்ட் ஆச்சு. ஸோ மெயின் ஷோவில் டெலிகாஸ்ட் ஆச்சா என்னன்னு தெரியல. ஸோ இந்த பர்டிகுலர் ஒரு ரீசன்னால் இவங்கள டார்கெட் பண்ணணும்னு சொல்லிட்டு வேணும்ட்டு அவங்கள எழுப்பி நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அதுக்கப்புறம் நான் இன்ட்ரெஸ்டிங் டாபிக்ஸில் வந்து இன்வால்வ் ஆகி என்டர்டைன் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதை ஒரு சாக்கா வச்சுட்டு மற்றவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பிக் பாஸ் கண்டஸ்டன்ட் அப்படின்றனால Aurora-வை சப்போர்ட் பண்ண யாரும் வந்து வரமாட்டாங்கன்ற ஒரு சைக்காலஜிக்கல் ஒரு லாஜிக்கில் வந்து கேட்கப்பட்ட கேள்வி. பட் அதே மாதிரி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி யாருமே வந்து பதில் சொல்லாமல் அவங்களுக்கு வந்து ஒரு பல்பு கொடுத்த மாதிரி ஒரு மூமெண்ட் அங்கே வந்து கிரியேட் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து நான் எங்கள் வீட்டில் இருக்கவே பிடிக்கல, நான் வெளியே போனால் இது நான் கேட்டால் வெளியே விடுவாங்களா அப்படின்ற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்களோட கான்ஃபிடென்ட் லெவலை இந்த பர்டிகுலர் இதெல்லாம் வச்சு உடச்ச மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த பர்டிகுலர் ரீசன்னால் தான் வந்து அவங்க வந்து வீக்கெண்ட் ஷோவில் தாக்கப்பட்டாங்களான்றதை மறக்காமல் நீங்கள் அனலைஸ் பண்ணதை இந்த வீடியோக்கில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான Bigg Boss analysis and then live அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண முடியும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.